A S T முதன்மைச் செய்திகள். Malaysia விற்கு அதிக அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்க தென்கொரிய முதலீட்டு சபையுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சந்திப்பு. Malaysia விற்கு அதிக அந்நிய நேரடி முதலீட்டை எஃப் டி ஐ ஈர்ப்பதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக தென்கொரிய நிறுவனங்களின் முன்னணி நபரான சாய் போலின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று ஒரு சந்திப்பை நடத்தினார். மேலும் Samsung group, S K Nexilis, POSCO group மற்றும் லேட்டோ இன்டர்நேஷனல் உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இந்த சந்திப்பை நடத்தினார். கொரிய குடியரசில் இருந்து முதலீட்டை பெறுவதற்கான Malaysia வின் உத்திக்கு இணங்க இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. சாய் போல் குடும்பத்திற்கு சொந்தமான கூட்டு நிறுவனங்கள் பாரம்பரியமாக தென்கொரிய அரசாங்கத்துடன் நெருங்கிய உறவு கொண்டுள்ளது. தாயாரை கொன்று ஐஸ் பெட்டிக்குள் வைத்திருந்ததாக இந்திய நபர் மீது குற்றச்சாட்டு. தனது சொந்த தாயாரை கொன்று மூன்று ஆண்டு காலமாக வீட்டின் ஐஸ் பெட்டிக்குள் வைத்திருந்ததாக பகுதி நேர பாதிரியாரான ஓர் இந்திய நபர் கோலாலம்பூர் மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். ஊடகவியலாளர்களின் மிகுந்த கவன ஈர்ப்புக்கு மத்தியில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பலத்த police பாதுகாப்புடன் கைவிலங்கிடப்பட்ட நிலையில் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட ஐம்பத்தி மூன்று வயதுடைய என் டிஎன்எஸ் என்ற அந்த பகுதி நேர பாதிரியார் மஜிஸ்திரேட் அத்திகா முகமது ஜைன் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கும் இருபத்தி ஆறாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் கோலாலம்பூர் பழைய கிள்ளான் சாலை ஓ யு ஜி கார்டனில் உள்ள தனது வீட்டில் தனது தாயாரான எழுபத்தி ஏழு வயது கேத்ரின் டேனியல் என்ற மூதாட்டியை கொலை செய்து சடலத்தை மூன்றாண்டு காலமாக ஐஸ் பெட்டியில் வைத்திருந்ததாக அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்டார். குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் நாற்பது ஆண்டு சிறை, பனிரெண்டு பிரம்படி தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டம் முன்னூற்று இரண்டு பிரிவின் கீழ் அந்த நபர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கி உள்ளார். பெர்சத்து கட்சியின் பொது செயலாளராக அஸ்மின் அலி நியமிக்கப்படுவார், முகிடின் அறிவிப்பு. பெர்சத்து கட்சியின் பொது செயலாளராக டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்படுவார். அக்கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் இதனை கூறினார். இந்த விவகாரம் குறித்து உலுக்லாங் சட்டமன்ற உறுப்பினருமான அஸ்மின் அலியுடன் கலந்து பேசப்பட்டது. அவருடன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நான் மனதார சந்தித்து விவாதித்தேன். அவர் எனது விருப்பத்துடன் ஒப்புக்கொண்டார். இதனால் மேலும் பிரச்சனைகள் இல்லை. ஊழல் இல்லாமல் விடா முயற்சியுடன் செயல்படும் நிர்வாகம், நிர்வாகத்தில் பெர்சத்துவை ஒரு முன்மாதிரியான கட்சியாக மாற்ற விரும்புகின்றோம் என்று அவர் கூறினார். கெடா மாநில மடானி தீபாவளி விருந்து உபசரிப்பில் மக்கள் திரளாக கலந்து சிறப்பித்தனர்.
கெடா மாநில மடானி தீபாவளி கொண்டாட்டம் மிக சிறப்பாக லிப்சியோங்கோர் மண்டபத்தில் நடைபெற்றது. கெஅடிலான் கட்சியின் மெர்போக் தொகுதி தலைவர் வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆயிரத்து ஐநூறு பேர் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பி கே ஆர் கட்சியின் தேசிய துணை பொதுச் செயலாளர் டாக்டர் சத்யபிரகாஷ், பிரதமரின் பிரதிநிதி எம் சண்முகம் மற்றும் சுங்கைப்பத்தானி நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது தஃபிக் ஆகியோர் முக்கிய பிரமுகர்களாக பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். விழாவில் கிடைத்த மக்களின் ஆதரவு பி கே ஆர் கட்சியினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வரவிருக்கும் பொதுத் தேர்தலில் பி கே ஆர் கட்சிக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக நிகழ்வில் பங்கேற்ற எஸ் ஜோவேல், விஜயகோபால் மற்றும் கிராம தலைவர் எஸ் பரமசிவம் உற்சாகத்துடன் தெரிவித்தனர். மக்களின் பேராதரவை பெற்ற இந்த நிகழ்வு சமூக ஒற்றுமையும் உற்சாகத்தையும் சுடர்விடும் வகையில் அமைந்தது.